Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மருத்துவமனைக்கு போனால் நோய் நிவர்த்தி ஆகும், அதே மாதிரி வேலைக்கு போனால் பணம் கிடைக்கும். ஆனால் மன நிம்மதியும் பேரானந்த பெருநிலையும் எங்கே போனால் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆலயங்களுக்கு போனால் தான் கிடைக்கும். மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கும் ஆலயத்துக்கு தான் போகணும். ஸோ ஆலயங்களில் போனோம்னாவே நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் உண்டாகும். இந்த ஆலயங்களில் போயிட்டு ஒரு சில சூட்சமங்களை நம்ம கடைபிடிக்கணும். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஆலயங்களுக்கு போகிறோம், சூட்சமங்களை கடைபிடிக்கிறது கிடையாது. காரணம் என்னன்னா நமக்கு தெரியல, கடைபிடிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறோம், இல்லை நமக்கு தெரியல, அதனால நம்ம கடைபிடிக்கிறது இல்லை. இறைவனை வலம் வருதல் அப்படின்னு ஒரு நிகழ்வு உண்டு. எந்த ஒரு கோயிலுக்கு போனாலுமே, எந்த கோயில், விநாயகர் கோயிலுக்கு போனால் எத்தனை தடவை சுற்றி வரணும், முருகர் கோயிலுக்கு போனால் எத்தனை தடவை சுற்றி வரணும், சிவன் கோயிலுக்கு போனால் எத்தனை தடவை சுற்றி வரணும், சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு போனால் எத்தனை தடவை சுற்றி வரணும், ஒரு கணக்கு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அளவீடுகள்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் இந்த நேர்கோட்டில் போய் சந்திக்கும் போது தான் அதனுடைய வைப்ரேஷன் செட் ஆகும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் இப்போ என்ன சொல்லுவோம், இப்போ நம்ம நார்மலாக எடுத்துட்டோம்னா ஒரு சுற்று சுற்றி ரெண்டாவது சுற்றி மூணாவது சுற்று போகும்போது நீங்கள் கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு வேவ்லென்த்தும் ஒவ்வொரு சுற்றுகளில் அடங்கி இருக்குது. அந்த சூட்சமங்களை வந்து நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே வகுத்து இந்த இடத்த எவ்வளோ நேரம் உட்கார்ந்துருந்தா இந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்தி வெளிப்படும், இந்த இடத்துல இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ தடவை சுற்றி வந்தால் இதற்கான உண்டான விஷயங்கள் நடக்கும், இந்த இடத்துங்களில் இந்த மாதிரி பொருள்களை பயன்படுத்தினா இதற்குண்டான விஷயங்கள் நடக்கும். நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் வந்து காமிச்சிருக்காங்க. அந்த வகையில் விநாயக பெருமானை ஒரு முறை வலம் வந்து வணங்க வேண்டும். விநாயகர் பெருமான் எத்தனை தடவை வலம் வரணும்? ஒரு தடவை. மூணு தடவை சுற்றி வருது, பதினோரு தடவை சுற்றி வருது, ஏழு தடவை சுற்றி வருது, அஞ்சு தடவை சுற்றி வருதுன்னு இல்லாமல் ஒரு தடவை வலம் வந்தாலே போதுமானது. ஏன்னா நம்ம விநாயகரை பற்றி நிறைய சொல்லுவோம். விநாயகர் பெருமானை பொறுத்தவரையிலும் விநாயகர்னு பேர் எழுதிட்டாவே வேலை செய்வார். மண்ணில் செஞ்சாலும் வேலை செய்வார், மாட்டு சாணத்தில் செஞ்சாலும் வேலை செய்வார், மஞ்சளில் செஞ்சாலும் வேலை செய்வார். ஸோ விநாயகர் பெருமானை பொறுத்தவரையிலும் இப்படி இருந்தால் தான் அப்படின்ற மாதிரி அவருக்கு கிடையாது. ஓ முழு முதற் கடவுள், அதுதான் மூலாதாரம். அவரை ஒரு முறை சுற்றி வந்தால் போதுமானது. விநாயகருடைய பரிபூர்ண அருள்கடாட்சி நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரனையும் அம்பாளையும், ஈஸ்வரன் இருக்கார், ஈஸ்வரனையும் அம்பாளையும் வந்து நம்ம ஒரு மூணு முறை வலம் வரணும். ஈஸ்வரனையும் அம்பாளையும் மூணு முறை சுற்றி வலம் வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அரச மரம் இருக்கு இல்லையா, அரச மரத்தை ஏழு முறை சுற்றி வரணும். நூற்றி எட்டு முறை சுற்றி வருதுங்கிறது ஒன்று உண்டு. அதாவது வியாழக்கிழமை நாட்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நூற்றி எட்டு முறை சுற்றி வருது. திங்கக்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் நூற்றி எட்டு முறை சுற்றி வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் ஒற்றுமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து பரிகாரங்களுக்கு சுத்தக்கூடியது. நார்மலாக ஒரு ஏழு முறை அரச மரத்தை சுற்றி வந்தீங்கன்னா போதுமானது. அரச மரத்தினுடைய எனர்ஜி நமக்கு முழுவதுமாக பாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் சித்தர்கள் மகான்களுடைய ஜீவசமாதி, சித்தர்கள் மகானுடைய ஜீவசமாதி நாலு முறை சுற்றி வரணும்.
அவங்களோட ஜீவசமாதியை நாலு முறை சுற்றி வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன நோக்கத்துக்காக போகிறீங்களோ, இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா நம்ம என்ன நோக்கத்துக்காக போகிறோங்கிறத வந்து நமக்கு தெரியறது கிடையாது. பொதுவாக என்ன பண்ணோம், அப்படி ஜென்ரலாக போகிறோம், எல்லாரும் சொன்னாங்க போனோம் வந்தோம் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். அதே மாதிரி வேகமாக போயிட்டு அவங்களை வழிபாடு செஞ்சிருந்தோம். நீங்கள் என்ன நோக்கத்துக்காக போகிறீங்களோ அதை முழுமையாக உணர்ந்து அதை செயல்படுத்தணும். அப்போ நான்கு முறை சித்தர்களுடைய ஜீவசமாதியை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்க ஆரம்பிச்சிடும். சூரிய பகவானை இரண்டு முறை, சூரியன் வந்து பிரதானமாக இருக்கக்கூடிய இரண்டு முறை சுற்றி வர வேண்டும். சூரிய பகவானை இரண்டு முறை சுற்றி வந்தீங்க அப்படின்னா சூரியனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். நவகிரகங்கள்ல ஒருத்தர் சொல்றாரு, இப்படி ஏழு தடவை சுற்றி வந்தீங்கன்னா எல்லா கிரகங்களுக்கும் ராகு கேது எதிர்மறையாக தான் சுற்றி வராங்க, அதனால இவங்களை இப்படி ரெண்டு முறை சுற்றி வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு விதமான பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே நவகிரகங்களை மூணு தடவை சுற்றி வந்தா போதும் அப்படின்றது ஒரு முறைகளை சொல்றாங்க. இது ஒரு விதமான. ஆனால் ஆக்சுவலாக ஒன்பது முறை சுற்றி வரணும். இதுக்கு அடுத்தது பெருமாள் தாயார் சன்னதிகளை நான்கு முறை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாலு முறை வலம் வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள்கடாட்சி நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த ஒரு செயலை நீங்கள் செய்யதாக இருந்தாலும் சரி, அதற்கு உண்டான முறைகளில் செஞ்சோம்னா தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னாங்க, நாங்கள் போயிட்டு வந்தோம். அங்கே போய் என்ன பண்ணீங்க, நூறுரூபாயில் டிக்கெட் எடுத்தோம், தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். தீபம் ஏற்றுனீங்களா, அதை பற்றி அவங்க எதுவுமே சொல்லல. மாலைகளாவது வாங்கி போட்டீங்களா, அதை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. வேற ஏதாவது விஷயங்கள் செஞ்சீங்க, எதுவுமே சொல்லலை. ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நேதிகள் உண்டு. இப்போ ஒரு ஒரு மேச லக்கணக்காரங்களுக்கு அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இந்த கிரகம் இருந்தால் இப்படி, அந்த கிரகம் இருந்தால் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலாபலங்கள் சொல்கிறோம். ரிஷப லக்கணக்காரங்களுக்கு அதே கிரகங்கள் அந்த இடத்துல இருந்தாலுமே கூட ரிஷப லக்கணம்னு வரும்போது மாறும், மிதுன லக்னம்னு வரும்போது அதே கிரகங்கள் இருந்தாலும் மாறும். ஸோ ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு முறைகள்லையும் மாறுபாடுகள் உண்டு. ஒவ்வொரு லக்னக்காரர்களும் தன்னை வந்து மேம்படுத்திக்கணும், தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னா அதுக்கு உண்டான சூட்சமங்களை எடுக்க வேண்டும். இப்போ தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னா வேலையில முன்னேற்றம் ஏற்படணும்னா ஆறாம் பாவத்தை செயல்படுத்தணும்னு சொல்லி சொல்றாங்க. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும்னா பத்தாம் பாவத்தை செயல்படுத்தணும்னு சொல்லி சொல்றாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகணும் அப்படின்னா மனைவியோட நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா ஏழாம் பாவத்தை இயக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கு உண்டான தீர்வை சரியா எடுத்துட்டீங்க அப்படின்னாவே நீங்க ஜெயிச்சிருவீங்க. இப்போ பெரும்பாலான இடங்கள் என்னன்னா ஓரலான ஒரு விஷயங்களை மட்டும் கெட்டு போயிடுறது. இப்போ ஒருத்தருக்கு வந்து எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு ஜாதக ரீதியாக எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார் அப்படின்னா செவ்வாய் எட்டுல வந்து மறைஞ்சு போயிடுறாருன்னு தான் அர்த்தம். அவர் வந்து நல்ல காரகத்துல இருந்தார் அப்படின்னா அவரை போய் வழிபாடு செஞ்சோம்னா நன்மைகள் நடக்கும், சரியில்லை அப்படின்னா கெட்டது நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஸோ அப்படி ஒவ்வொருத்தருக்கும் உண்டான சூட்சமங்களை உணர்ந்து சரியான வழிபாட்டு முறைகளில் போயிடணும். நோய்களை தீர்க்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ஆலயங்களுக்கு போகலாம். இப்போ நாமளே சர்க்கரை நோய்க்கு போயிட்டு வந்து நிறைய பேர் சொன்னாங்க, ஐயா நீங்கள் இந்த கோவில் வேண்டிங்கிற இடத்துல சொன்னீங்க, உண்மையிலேயே மிக அற்புதமான ஒரு விஷயம். நாங்கள் போய் பார்க்கும்போது இது உண்மையாக நாங்கள் நிறையா எல்லாம் யோசனை பண்ணி பார்த்தோம், ஆனால் உண்மையிலேயே மிக அற்புதமான பலன் அளிக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. எல்லாம் உண்மையிலேயே நோய்களுக்கு உண்டான விஷயங்கள் நிச்சயமாக சரியான முறையில் தான் நடந்துட்டு இருக்குது. பரிகாரங்களும் அதே மாதிரி தான். பரிகாரங்களை பொறுத்தவரையிலும் நவ கிரகங்களை வழிபடுவதை காட்டிலும் நவகிரக அதிதேவதைகள் வழிபடுவது மிகப்பெரிய சிறப்பை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சரியாக பயன்படுத்தணும்னாவே போதும், எந்த பிரச்சனைகளும் நிரந்தரமானது அல்ல. அதே மாதிரி எந்த எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லாததும் கிடையாது. சரியான அணுகுமுறை மட்டுமே அதுக்கு தீர்வு.
காய்ச்சல் வந்திருக்குது அப்படின்னா நார்மலாக நம்மளா ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காய்ச்சல் சரியாகலைன்னா வேற ஏதாவது பிரச்சனை இருக்குது நம்ம உணர தெரியணும். மறுபடியும் இன்னொரு மாத்திரை வாங்கி போடக்கூடாது. ஸோ மூணு நாள் மாத்திரை முழுங்கணும், இருந்தாலும் காய்ச்சல் சரியாகலைன்னா வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, இது வைரல் ஃபீவராக இருக்குமா, இது மாதிரி வேற ஏதாவது இருக்குமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், பரிசோதனைக்குள்ளார போயிடணும். பரிசோதனை பண்ணி அதற்கு தகுந்த சரியான டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணிட்டு வந்தோம்னா பிரச்சனை சரியாகி போயிடும். அதுபோல் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வும் சரியான அணுகுமுறையும் இருந்தால் போதும். ஆலயங்களில் இந்த மாதிரி வழிபாடுகளை செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக உங்கள் கோரிக்கைகள் இறைவனால் நிறைவேற்றப்படும். நன்றி, வணக்கம்.